ஹலோ ஹாபிஸ்ட், இது லேன் FPV சீரிஸோட 9th chapter. இந்த சாப்டரில் நம்ம brushless motor எப்படி நம்ம சூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்டர் 8ல் ஃப்ரேம்ஸ் பற்றி பார்த்தோம். உங்களுக்கு தேவையான ஃப்ரேம்ஸை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது நீங்கள் டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் என்ன மோட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு. நீங்கள் ஃப்ரேம்ஸையும் மோட்டரையும் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி காம்பனன்ட்ஸ்லாம் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸி தான். brushless மோட்டார்னால் என்ன, அது எப்படி நம்ம சூஸ் பண்ணுறது, அதில் கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம எப்படி டீகோட் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த motor நம்ம ஏன் brushless அப்படின்னு சொல்கிறோன்னா, ப்ரஷ் இருக்கிற ஒரு motor ஒன்று இருக்குது. ப்ரஷ்டு motor நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற நிறைய எலக்ட்ரானிக்ஸில் பார்க்கலாம். ட்ரிம்மர், அப்புறம் குழந்தைங்க விளையாடுற எல்லா மூவிங் டாய்ஸு, ஆர்சி கார்ஸு, அப்புறம் இந்த குட்டி குட்டி ஹெலிகாப்டர்ஸ்லாம் இருக்கும்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரஷ்டு motor தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே ஏன் ப்ரஷ்டு motor அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஜென்ரலாக மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக ரெண்டு பார்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ஸ்டேட்டர், இன்னொன்று வந்து ரோட்டர். ப்ரஷ்டு மோட்டாரில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டரில் காயில் சுற்றி இருக்கும், சுற்றி மேக்னெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக்காக இருக்கும். இந்த காயில் சுற்றி இருக்கிற ரோட்டர் தான் ரொட்டேட் ஆகும், மேக்னெட் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். இந்த ரோட்டரில் தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் பாஸ் ஆகும். சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டில் கரண்ட் ப்ளஸ் அண்ட் மைனஸ் எப்படி நம்ம பாஸ் பண்ண வைக்கிறதுனா அதுக்கு தான் இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணுறாங்க. இந்த காயிலோட வைண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா கம்யூட்டேட்டர் அப்படின்ற ஒரு சென்டரில் இருக்கிற ஷாஃப்டில் போய் கனெக்ட் ஆகும். அந்த கம்யூட்டேட்டர்ஸ் மேலே கரண்ட் வந்து பாஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு சைட்லேருந்து ஏதாவது ஒரு கண்டக்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கார்பனை ப்ரஷ்ஷாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த கார்பன் வழியாக கம்யூட்டேட்டருக்கு கரண்ட் பாஸ் ஆன உடனே ரோட்டர் ரொட்டேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ரோட்டரோட சேர்த்து கம்யூட்டேட்டரும் சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். கம்யூட்டேட்டர் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்போது ப்ரஷ் அது மேலே தேஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஃப்ரிக்ஷன் உருவாகும். இந்த ஃப்ரிக்ஷன்னால மோட்டாரோட ஸ்பீடு காம்ப்ரமைஸ் ஆகுது.
இதனால் அதிக லோடு இல்லாத சின்ன சின்ன எலக்ட்ரானிக் பார்ட்ஸில் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதிக லோடு கொடுத்தா அதில் ஹை RPM நீங்கள் அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் brushless motor. இந்த brushless மோட்டார்லேயும் ரெண்டு முக்கியமான பார்ட்ஸ் இருக்கும். ஒன்று வந்து ஸ்டேட்டர், இன்னொன்று வந்து ரோட்டர். ஸ்டேட்டரில் பார்த்தீங்கன்னா காயில் இருக்கும், ரோட்டரில் மேக்னெட்ஸ் இருக்கும். இந்த மேக்னெட் தான் ரொட்டேட் ஆகும். நடுவில் இருக்கிற காயிலுக்கு பேர் தான் ஸ்டேட்டர், ஏன்னா அது ஸ்டாட்டிக்காக தான் இருக்கும். சுற்றி இருக்கிற மேக்னெட்ஸ் தான் ரொட்டேட் ஆகும், அதனால ரோட்டர்.
இந்த ஸ்டேட்டரில் காயிலை மூணு மூணு பார்ட்டாக சுற்றிருப்பாங்க. மொத்தம் 3 ஒயர் கனெக்ட் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு ரெட்டு ஒயர் வந்து இந்த போலில் சுற்றிருப்பாங்க. Red yellow black, red yellow black, red yellow black, இப்படி மூணு மூணு பார்ட்டாக வைண்டிங் பண்ணியிருப்பாங்க. ஸ்டேட்டரில் 12 போல்ஸ் இருக்குது. இதை டீத்ஸ்னு சொல்லுவாங்க. ரோட்டரில் 14 மேக்னெட்ஸ் இருக்குது.
இந்த மேக்னெட்லாம் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா south pole north pole, south pole north pole இப்படி மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த ரெட்டு ஒயரை கிளாக் வைஸில் சுற்றிருக்காங்க. இது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை உருவாக்கும். இது பக்கத்தில் இருக்க எல்லோ ஒயரை ஆப்போசிட்டில் வந்து சுற்றிருப்பாங்க. இப்படி ஆப்போசிட்டில் இது வந்து காயில் வந்து வைண்டிங் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஒரு போலும் வேறு வேறு மேக்னெட் ஃபீல்டை உருவாக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து சவுத் போல் வந்து உருவாக்குதுன்னா இது வந்து நார்த் போலை உருவாக்கும். அதே மாதிரி ஸ்டேட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா சவுத் நார்த் சவுத் நார்த்துன்னு மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கே தெரியும் சவுத் போலும் நார்த் போலும் தான் அட்ராக்ட் ஆகும், நார்த்தும் நார்த்தும் அட்ராக்ட் ஆகாது.
ஸோ ஒரு ஒரு போல்லையும் இண்டிவிஜுவலாக கரண்ட் உருவாகிறப்போ இந்த ஒரு ஒரு மேக்னெட்டும் அட்ராக்ட் ஆகும். அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மேக்னெட் வந்து தள்ளி போகும். அப்படி தள்ளி போகிறது அடுத்தது அட்ராக்ட் ஆகுது, அப்படி தள்ளி போகிறது அப்படி அட்ராக்ட் ஆகிறதுனால இது கண்டினியூஸாக வந்து ரொட்டேட் ஆகும்.
ஸோ இப்படி இந்த மூணு ஒயருக்குமே தனித்தனியாக கரண்ட்டை பிரித்து கொடுக்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா esc.
FPVயில் யூஸ் பண்ணுற ESCஸை பற்றி இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா சில நம்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2204 அப்படின்னு போட்டிருக்கா, 2300ன்னு போட்டிருக்கு, கேவின்னு போட்டிருக்கு. இதில் 2204 அப்படின்றது இந்த மோட்டரோட சைஸு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த motor எடுத்துக்கோங்க. இதில் வந்து 2212 அப்படின்னு போட்டிருக்கா. இது எதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற ஸ்டேட்டரோட சைஸ். இப்போ நான் இதை மெஷர் பண்ணுறேன்.
22 mm இருக்குது. இந்த ஸ்டேட்டரோட டயாமீட்டர் வந்து 22 mm. இதோட ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 12 mm.
ஸோ இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா மோட்டரோட சைஸும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 220 7.5 motor. இதில் கீழே இருக்கிற ஸ்க்ரூவை நீங்கள் கலட்டிட்டு இது எடுத்திங்கன்னா அந்த ஸ்டேட்டர் வந்துடும். ஸோ இந்த ஸ்டேட்டர் நம்ம மெஷர் பண்ணுறோம் அப்படின்னா
22 mm டயாமீட்டர் இருக்குது, 7.5 mm ஹைட் இருக்குது.
ஸோ இன்னொரு விஷயம் என்ன போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா கேவி 2550 கேவி. இந்த கேவி அப்படின்னா கிலோ வோல்ட் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் இது வந்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி. கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி அப்படின்றது revolutions per volt. For example இந்த மோட்டரில் பார்த்தீங்கன்னா 2500 கேவி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு வோல்ட் கரண்ட் வந்து இந்த மோட்டருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா 2500 RPM வந்து இது ரொட்டேட் ஆகும். ஸோ ஒரு வோல்ட் கரண்ட் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு 2500 ரொட்டேஷன்ஸ் வந்து இது ரொட்டேட் ஆகும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வோல்ட் கரண்ட் கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரி பெரிய சைஸ் மோட்டருக்கு 16 வோல்ட் கரண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா 16 × 2500. ஸோ இந்த motor 16 வோல்ட் கொடுத்தீங்கன்னா 40,000 RPM வந்து ரொட்டேட் ஆகும். இந்த கேவியை எப்படி மெஷர் பண்ணுவாங்கன்னா ஒரு வோல்ட் கொடுத்து எவ்வளோ ரொட்டேஷன் கிடைக்குதுன்னு மெஷர் பண்ண மாட்டாங்க. இந்த மோட்டரை குறிப்பிட்ட RPMக்கு ரொட்டேட் பண்ணுவாங்க. அப்படி ரொட்டேட் ஆகிறதுனால இந்த காயிலிருந்து ஜென்ரேட் ஆகிற கரண்ட்டை மெஷர் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த motor வந்து 2300 கேவி. இது வந்து 2300 RPMல ரொட்டேட் பண்ணால் இந்த ஒயரில் இருந்து நமக்கு ஒரு வோல்ட் கரண்ட் கிடைக்கும். 4600 RPMக்கு ரொட்டேட் பண்ணால் 2 வோல்ட் கிடைக்கும். ஸோ இப்படி தான் வந்து கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியை மெஷர் பண்ணுவாங்க. உங்கள் ட்ரோனுக்கு ஏற்ற motor நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த motor எவ்வளோ த்ரஸ்ட் உருவாக்குதுன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். த்ரஸ்ட் அப்படின்னா என்னென்னா ஒரு motor ரொட்டேட் ஆகும்போது அது எவ்வளோ வெயிட்டை லிஃப்ட் பண்ணுதுன்றதை வச்சு கால்குலேட் பண்ணணும். இந்த ரெண்டு மோட்டருமே பார்த்தீங்கன்னா 2207 motor தான். இதோட கேவி பார்த்தீங்கன்னா 1980 கேவி, இதோட கேவி பார்த்தீங்கன்னா 2550 கேவி. இப்போ இந்த மோட்டரோட டேட்டா ஷீட்டை நம்ம பார்க்கலாம். ஒரு மோட்டரோட டேட்டா ஷீட் எப்படி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, அந்த மோட்டரோட அஃபிஷியல் பேஜ் போய்க்கோங்க. அதில் ஸ்பெசிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் motor எந்த கேவியோ அதுக்கு தகுந்த டெஸ்ட் ரிசல்ட்ஸ் போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம motor வந்து பார்த்தீங்கன்னா F60 Pro KV வந்து 2550. இது வந்து ப்ரொப்பலரு, என்ன propeller நீங்கள் போடுறதுன்றதை பொறுத்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃபஸ்ட்டு propeller நம்ம போடுறோம்னு நினச்சிக்கலாம். 50% த்ராட்டில் நீங்கள் உங்கள் கண்ட்ரோலரில் 50% த்ராட்டில் நீங்கள் கொடுக்குறப்போ இதால் 427 கிராம் வந்து த்ரஸ்ட்டை உருவாக்க முடியும். 55% பார்த்தீங்கன்னா 510 கிராம் த்ரஸ்ட் வந்து உருவாக்க முடியும். இப்போ ஒரு ட்ரோனில் வந்து நீங்கள் 4 motor ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இப்போ 4 மோட்டருமே இந்த 55% த்ராட்டிலில் 2 கிலோ த்ரஸ்ட்டை உருவாக்கும்.
இப்போ உங்களோட ட்ரோனோட வெயிட்டு மொத்தமாக 1 கிலோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 4 மோட்டரும் சேர்ந்து உங்கள் ட்ரோனை லிஃப்ட் பண்ணுறதுக்கு 20 to 30% thrust கொடுத்தாலே போதும். அதனால் நீங்கள் 30% த்ராட்டில் கொடுத்தாலே drone வந்து லிஃப்ட் ஆகிடும்.
அந்த 20 to 30% த்ராட்டிலேயே உங்கள் drone பார்த்தீங்கன்னா ஹாவரிங் ஆக ஆரம்பிச்சிடும். இன்னும் ஸ்பீடாக போகிறதுக்கு நீங்கள் 30%க்கு மேலே த்ராட்டில் கொடுக்கணும். இதோட 100% த்ராட்டில் பார்த்தீங்கன்னா 1 கிலோ 160 கிராம் த்ரஸ்ட்டை கொடுக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா 1950 கேவி அப்படின்னு ஒரு motor இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 100% த்ராட்டிலுக்கு 1500 கிராம் த்ரஸ்ட்டு கிடைக்குது. ஆனால் அதில் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா 22 வோல்ட் கம்பெனி சஜஸ்ட் பண்ணுறாங்க, அதாவது 6S battery யோட வோல்டேஜ். ஸோ இந்த 2500 கேவி motor 4S வோல்டேஜ்லேயே நமக்கு ஓரளவுக்கு நல்ல த்ரஸ்ட்டே கொடுக்குது. அப்புறம் நம்ம இதே யூஸ் பண்ணலாமே, ஏன் நம்ம 6S use பண்ணணும், எதுக்கு எக்ஸ்ட்ரா battery க்கு செலவு பண்ணணும் அப்படின்னா, ஸோ 4S high KV மோட்டரை கம்பேர் பண்ணுறப்போ 6S low KV motor பார்த்தீங்கன்னா அதிக டார்க் கிடைக்கும். டார்க் அப்படின்னா என்னென்னா, கொடுக்குற வெயிட்டுக்கு எவ்வளோக்கு அதிகமாக லிஃப்ட்டை வந்து அந்த motor கொடுக்குதுன்றதை பொறுத்து. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் ட்ரோனோட வெயிட்டு அதிகமாக அதிகமாக இந்த 4S மோட்டரால் அந்த ட்ரோனை லிஃப்ட் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த motor அதிக ரெசல்யூஷனில் சுற்றுறதுனால, ஹை ஸ்பீடில் சுற்றுறதுனால இதில் பார்த்தீங்கன்னா ஹீட்டு ஜாஸ்தியாகும். ஹீட் அதிகமாகிறதுனால மேக்னெட்டிக் ஃபீல்டோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாயிடும். மேக்னெட்டிக் ஃபீல்டோட ஸ்ட்ரென்த்து கம்மியாக கம்மியாக இந்த motor வந்து டார்க்கை இழக்குது. அதுவே 6S motor பார்த்தீங்க அப்படின்னா கம்மி த்ராட்டிலேயே அதிக ஹீட் ஆகாமல் அந்த வெயிட்டை அதால் லிஃப்ட் பண்ண முடியும். ஸோ லைட் வெயிட் பில்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிக கேவி motor சூஸ் பண்ணிக்கலாம். ஹெவி வெயிட் ட்ரோனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேவி வந்து நீங்கள் கம்மியாக சூஸ் பண்ணணும். ஜென்ரலாக ஒரு ட்ரோனில் வெயிட் எது டிசைட் பண்ணுது அப்படின்னா அந்த ட்ரோனில் நீங்கள் ஃபிட் பண்ணுற பேட்டரிஸ். யூஸ்வலாக இந்த மாதிரி 4S battery பார்த்தீங்கன்னா 1300 mAh battery வரைக்கும் ஈஸியாக லிஃப்ட் பண்ணும். ஆனால் அதில் ஃப்ளைட் டைம் கம்மியாக கிடைக்கும். 6S motors பார்த்தீங்க அப்படின்னா 1800 mAh 6S battery வரைக்கும் லிஃப்ட் பண்ணும். அதனால் ஃப்ளைட் டைமும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் பெரிய battery, ஒரு கோப்ரோ இந்த மாதிரி கேமராலாம் நீங்கள் மவுண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கேவி வந்து கம்மியாக சூஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து ப்ரொப்பலரோட சைஸ். ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக 5 inch மோட்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 inch propeller தான் நீங்கள் மவுண்ட் பண்ணணும். ஆனால் இதே மோட்டரில் பார்த்தீங்கன்னா 7 inch propeller வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்போ அப்படின்னா கேவியை வந்து கம்மியாக சூஸ் பண்ணணும். ஏன்னா ப்ரொப்பலரோட சைஸ் அதிகமாக அதிகமாக motor வந்து சீக்கிரமாக ஹீட் ஆகும். அந்த மோட்டர்லேருந்து டெலிவரி ஆகிற பவர் வந்து கம்மியாயிடும். ஸோ ப்ரொப்பலரோட சைஸ் அதிகமாக அதிகமாக மோட்டரோட கேவியை வந்து ரெடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு தேவையான பவரை அதுலேருந்து டெலிவரி பண்ண முடியும். ஸோ அப்போ இந்த 5 inch மோட்டரை நீங்கள் 7 inch ட்ரோனுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது எப்போ அப்படின்னா உங்கள் ட்ரோனை நீங்கள் லைட் வெயிட்டாக பில்ட் பண்ணணும். Frame வந்து லைட் வெயிட்டாக சூஸ் பண்ணுங்கள். 7 inch ப்ரொப்பலரில் பை பிளேடு propeller இருக்குது, வெறும் 2 பிளேடு தான் இருக்கும். நார்மல் propeller பார்த்தீங்கன்னா 3 பிளேடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி பை பிளேடு propeller சூஸ் பண்ணிக்கோங்க. battery மட்டும் நீங்கள் பெரிய battery மவுண்ட் பண்ணி இதில் ஃப்ளைட் டைம் அதிகமாக நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இப்போ நான் சொன்ன கான்செப்ட் 5 inch ட்ரோனுக்கு மட்டும் இல்லை, எல்லா சைஸ் ட்ரோனுக்குமே அதே கேவியோட கான்செப்ட் தான். ஓகே, இப்போ brushless மோட்டார்னா என்ன, அதோட சைஸு அப்புறம் ஸ்பீடை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ண ஃப்ரேமுக்கு எப்படி நம்ம motor சூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ஃப்ரேமை பற்றின வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். இப்போ காமனாக FPV ஹாபியில் யூஸ் பண்ணுற motor சைஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 702, 802, 1002, 1102, 1404, 1804, 2004, 2006, 2207, 2306, 2807. 702 motor பார்த்தீங்கன்னா 65 mm டைனி வூப்புக்கு யூஸ் பண்ணலாம். 802 பார்த்தீங்கன்னா 75 mm டைனி வூப்புக்கு யூஸ் பண்ணலாம். இந்த 702, 802 motors பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 65 mm டைனி வூப்புக்கு யூஸ் பண்ணலாம். 65 mm ட்ரோனில் 702 motor சூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். 802 motor சூஸ் பண்ணிங்கன்னா பெரிய பேட்டரியை யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி 75 mm ஊப்பில் 802 motor யூஸ் பண்ணலாம், 1002 motor யூஸ் பண்ணலாம். 802 motor யூஸ் பண்ணிங்க அப்படின்னா 75 mmக்கு ஸ்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். 1002 motor யூஸ் பண்ணிங்கன்னா பெரிய battery யூஸ் பண்ணிக்கலாம். 802 கம்பேர் பண்ணுறப்போ ஸ்பீடு கம்மியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 65 mm டைனி ஹூப்பை வச்சு ரேசிங்லாம் நடத்துவாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடு தான் ரொம்ப முக்கியமாக இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே லைட் வெயிட்டாக பில்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி 75 mm கேட்டகரியில் ரேசிங் பண்ணுறவங்க 802 motor யூஸ் பண்ணுவாங்க. நார்மலாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஃப்ளைங் டைம் ஜாஸ்தியாகிறதுக்காக 75 mmல 1002 motor use பண்ணலாம். அதே மாதிரி தான் 65க்கும். நெக்ஸ்ட்டு வந்து 1102 motors. இது பார்த்தீங்கன்னா 2 inch ட்ரோனில் யூஸ் பண்ணலாம். 2 inch நீங்கள் ரொம்ப லைட் வெயிட்டாக ரேசிங்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா 1102 இல்லை 1103 சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக கிடைக்கணும் அப்படின்னா 12 சீரிஸ் motor நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது 1202, 1203. அதுக்கப்புறம் 2.5 inch ட்ரோன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 1404 motor சூஸ் பண்ணிக்கலாம். 1505, 1506 motors கூட இருக்குது. இது வந்து ஃப்ளைட் டைமுக்காகவும் கொஞ்சம் அதிக வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுக்காகவும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 2.5 இன்ச் ட்ரோனில் மினி சைஸ் ஆக்ஷன் கேமரா நீங்கள் மவுண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பில்டுக்கு 15 சீரியஸ் motor நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இல்லை இன்பில்டாக இருக்கிற O3, O4 இந்த மாதிரி கேமரா நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க, இல்லை அனலாக் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1404 motor கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் கம்பேர் பண்ணுறப்போ 15-0 motors வந்து கொஞ்சம் ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக கிடைக்கும். ஆனால் 14 சீரியஸ் motor கம்பேர் பண்ணுறப்போ 15 சீரியஸ் motor பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ உங்கள் பில்டை வந்து ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் 1404 motor சூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து 3 இன்ச். 3 இன்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா 18 சீரியஸ் motor யூஸ் பண்ணலாம். 3.5க்கு 20 சீரியஸ் motor சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 21 சீரியஸ் motor கூட சூஸ் பண்ணிக்கலாம். 20 சீரியஸ் பார்த்தீங்கன்னா 2004 சூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப லைட் வெயிட் பில்டுக்கு நீங்கள் 3.5க்கு சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோப்ரோலாம் போட்டு ஹெவி சைஸ் battery லிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா 2006 motor சூஸ் பண்ணிக்கலாம். அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா 21 சீரியஸ் motor சூஸ் பண்ணிக்கலாம். 2105 இருக்குது. 2004 பார்த்தீங்கன்னா 3.5 ஃப்ரீ ஸ்டைல் ட்ரோன்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சினி ஹூப் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 2006 சூஸ் பண்ணுங்கள். இல்லை 2105 motor சூஸ் பண்ணுங்கள். Next 5 inch free style. So 5 இன்ச்சுக்கு பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2207 motors. 5 inch build வந்து கொஞ்சம் வெயிட்டு பொறுத்து தான். 700 கிராம் 800 கிராமுக்குள்ளே வருது அப்படின்னா நீங்கள் 2207 motor சூஸ் பண்ணுங்கள். உங்கள் கேல்குலேஷன் படி 1 kgக்கு மேலே போகும் அப்படின்னா 2306 motor சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து 6 இன்ச் drone கூட இருக்குது. அதுக்கு வந்து 25 சீரிஸ் நீங்கள் motor சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 7 இன்ச், அதுக்கு வந்து 2806 இருக்குது, 2807 இருக்குது. அடுத்தது 30 சீரியஸு, 31 சீரிஸ் மோட்டர்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே சினி லிஃப்டர்ஸ்க்கு உண்டான மோட்டார்ஸு. ஸோ அதெல்லாம் வந்து கம்மிங் வீடியோஸில் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
ரெண்டாவது நீங்கள் motor செலக்ட் பண்ணுறப்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது மவுண்டிங் ஹோல்ஸ். மோட்டரோட பாட்டமில் தான் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூஸ் போடுற ஹோல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஹோல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா மோட்டருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. டைனி ஹூப்ஸோட motor பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ டைனி ஹூப்போட frame நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ 3 ஹோல் தான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா டைனி ஹூப்லேயே 4 ஹோல்ஸ் இருக்கிற motor மவுண்ட் பண்ணுற மாதிரியும் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க சில டைனி ஹூப்ஸுக்கு. அதே மாதிரி குட்டி ஃப்ரீ ஸ்டைல் drone கூட இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 3 ஹோல்ஸாக இல்லை 4 ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்களான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி motor சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 9 mm by 9 mm pattern இருக்கிற மோட்டார்ஸு. ஜென்ரலாக 15 சீரீஸ் மோட்டார்ஸ் வரைக்கும் இந்த 9 mm by 9 mm pattern தான் இருக்கும். அதுக்கப்புறம் 12 mm by 12 mm motors. 18 series மோட்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா 12 mm by 12 mm தான் கொடுத்துருப்பாங்க. 20 சீரீஸ் எல்லாமே 12 mm by 12 mm தான் இருக்கும். சில 21 சீரீஸ் motor 12 mm by 12 mm கொடுத்துருப்பாங்க. ஆனால் சில 21 சீரீஸ் motor 16 mm by 16 mm கூட இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து 16 mm by 16 mm motors, 2207, 2306, 24 series motor, சில 25 சீரீஸ் motor, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 16 mm பேட்டர்ன் தான் இருக்கும்.
அடுத்தது 19 mm by 19 mm. 7 inch ஃப்ரேமுக்கு மேலே யூஸ் பண்ணுற எல்லா மோட்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா 19 mm by 19 mm pattern தான் இருக்கும்.
உங்கள் ஃப்ரேமோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மோட்டரோட சைஸை நீங்கள் சூஸ் பண்ணிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து மோட்டரோட கேவி. இந்த மோட்டரோட கேவி நீங்கள் motor சூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அகைன் நம்ம 65 mm ட்ரோன்லேருந்து வருவோம். இப்போ 65 mm டைனி ஹூப்ஸ், அப்புறம் 75 mm டைனி ஹூப், இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 1S battery, அதாவது சிங்கிள் செல் battery யில் வந்து ரன் ஆகும். ஸோ இந்த சிங்கிள் செல் battery க்கு நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி கொடுக்குற வோல்ட்டுக்கு அதிக ஆர்பிஎம் கிடைக்கணும், சரிங்களா? அப்போது ஆல்ரெடி ஒரு செல் தான் கொடுக்குறோம், அதில் வந்து 3.7 வோல்ட்டு தான் இருக்கும். ஸோ அந்த 3.7 வோல்ட்டு கொடுக்குறப்போ அதிக ஆர்பிஎம் கிடைக்கணும். அப்போது அங்கே motor கேவியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா 21,000 கேவிக்கு அபவ் இருக்கிற motor சூஸ் பண்ணுங்கள். 21,000 கேவி, 25,000 கேவி, 28,000 கேவிக்கு மேலே கூட இருக்குது. ஸோ அந்த மாதிரி கேவி motor சூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 75 mm, 85 mmல பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல் ட்ரோன்ஸ் கூட இருக்குது. அதில் வந்து கார்பன் ஃபைபர் frame அது இதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரோனோட பில்டு கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மோட்டார்ஸ்லாம் நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ 2S motor choose பண்ணலாம். 2S மோட்டார்னால் 10,000 கேவி, 8,000 கேவி இந்த மாதிரி மோட்டார்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 2 இன்ச் சினியூப் ட்ரோன்ஸுக்கு 2 இன்ச் சினியூப் ட்ரோன்ஸ் பார்த்தீங்கன்னா 2S battery நீங்கள் ரன் பண்ணலாம், 3S battery நீங்கள் ரன் பண்ணலாம். 2Sக்கு 14,000, 18,000 கேவி motor சூஸ் பண்ணுங்கள். 3S battery போட்டு ஒரு 8,000 கேவி, 6,000 கேவி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டிங்கன்னா 3S battery யில் ரன் பண்ணிக்கலாம். 2 இன்ச் ட்ரோனில் அதிக battery போட்டு கொஞ்சம் ஃப்ளைட் டைம் நிறைய கிடைக்கணுன்றதுக்காக, இல்லை ஃபுல்லாக ஃப்ரீ ஸ்டைல் நீங்கள் பண்ண போகிறீங்க, சினிமேட்டிக் ஷாட்ஸ்லாம் எடுக்க போகிறதில்ல, ஃபுல்லாக ஃப்ரீ ஸ்டைல் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா 2S battery choose பண்ணி கேவியை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 2.5 இன்ச் சினிவோப்பு. இதுக்கு 15 சீரிஸ், 14 சீரிஸ் மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 2.5 இன்ச் drone பொறுத்த வரைக்கும் 4Sல ரன் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் motor கேவி பார்த்தீங்கன்னா 4000 கேவி, 3500 கேவி இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன ஃபார்முலா மட்டும் நீங்கள் ரூல் ஆஃப் தம்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பீடாக போகணும் அப்படின்னா கேவி ஜாஸ்தியாக போய் சின்ன சைஸ் motor சூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ளைட் டைம் ஜாஸ்தியாக கிடைக்கணும், ஸ்லோவாக போனால் போதும் அப்படின்னா கேவி கம்மி பண்ணிவிட்டு மோட்டரோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ 2.5க்கு நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு motor சொன்னேன், 14 series, 15 series. 14 series motor போட்டிங்க அப்படின்னா கேவி வந்து ஜாஸ்தியாக நீங்கள் போட்டுக்கலாம், 5000 கேவி வரைக்கும் போட்டுக்கலாம். 4S battery use பண்ணிக்கலாம். ஃப்ளைட் டைம் ஜாஸ்தி கிடைக்கணும், அதிகமாக ஸ்பீடாக போகணும்னு அவசியம் இல்லை அப்படின்னா 15 சீரிஸ் motor சூஸ் பண்ணிவிட்டு 3500 கேவி, 4000, 4200 கேவி கூட இருக்குது. இந்த மாதிரி கேவிஸ் மட்டும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 3.5 இன்ச்சு, 3.5 ஃப்ரீ ஸ்டைலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3000 கேவி, 2500 கேவிக்கு above கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நீங்கள் 4S use பண்ணிக்கலாம். 3.5 சினி ஹூப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேமராலாம் மவுண்ட் பண்ணீங்க, கொஞ்சம் ஃப்ளைட் டைம் ஜாஸ்தி கிடைச்சாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2006 motor சூஸ் பண்ணுங்கள். கேவி பார்த்தீங்கன்னா 1900 கேவி கிடைக்குது, 2000 கேவி கிடைக்குது, 1850 கேவிஸ் கிடைக்குது. இதை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா 6S motor use பண்ணி உங்களுக்கு ஃப்ளைட் டைம் ஜாஸ்தி கிடைக்கும், அதிக வெயிட்டையும் லிஃப்ட் பண்ணும். அடுத்தது வந்து 5 inch ஃப்ரீ ஸ்டைல். 5 இன்ச்சுக்கும் அதே மாதிரி தான். ஸ்பீடாக போகிறீங்க, ரொம்ப லைட் வெயிட் பில்டு தான் அப்படின்னா 4S motor choose பண்ணிக்கோங்க. 4S பார்த்தீங்கன்னா 2500 kV choose பண்ணிக்கோங்க. அபவுட் 2200 kV நீங்கள் போயிட்டீங்கனாலே 5 inch 2207 motors பொறுத்த வரைக்கும் அபவுட் 2200 2300 கேவிக்கு ஜாஸ்தி போயிட்டீங்கனாலே நீங்கள் 4S தான் யூஸ் பண்ணணும், 6S வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இந்த ரேசிங் ஃப்ரேம்ஸ் எல்லாம் கிடைக்குது, அதெல்லாம் ரொம்ப லைட் வெயிட் ஃப்ரேம்ஸு. அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி 4S அதிக கேவி இருக்கிற motors நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஃப்ளைட் டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். 3 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் தான் ஃப்ளைட் டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ளைட் டைமும் ஜாஸ்தி வேணும், கொஞ்சம் ஹெவி சைஸ் பில்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்னா நீங்கள் 6S motor choose பண்ணிக்கலாம். 6S motor நீங்கள் ரேசிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி motors பார்த்தீங்கன்னா 2000 kV motors கிடைக்குது, 2000 2050 kV மோட்டர்லாம் கிடைக்குது. இல்லை நீங்கள் வந்து கோப்ரோ மவுண்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் சினிமேட்டிக்ஸ் வீடியோவும் எடுக்க போகிறீங்க, ஃப்ளைட் டைமும் உங்களுக்கு ஜாஸ்தி கிடைக்கணும் அப்படின்னா 1750 kV motors கிடைக்குது. 1750 1800 motors நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கேவி கம்மியாக இருக்கும், டார்க் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து 7 inch build. 7 inch பொறுத்த வரைக்கும் propeller பெருசாகிறதுனால நீங்கள் கேவி பார்த்தீங்கன்னா நான் 5 இன்ச்சுக்கு சூஸ் பண்ணுற மாதிரி 1800 kV போட்டுட்டு 6S battery போட முடியாது. உங்களுக்கு வந்து motor சீக்கிரமாக ஹீட் ஆகிடும். அதனால் 7 இன்ச் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1350 kV கீழே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1350 kV use பண்ணிவிட்டு 6S battery நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை சேம் 7 இன்ச் வந்து நீங்கள் லைட் வெயிட்டாக தான் யூஸ் பண்ண போகிறீங்க, லைட் வெயிட் பில்டு மாதிரி தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேவி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் 1700 kV வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் 4S தான் யூஸ் பண்ண முடியும். ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா 6S compare பண்ணுறப்போ கம்மியாக தான் கிடைக்கும். ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு வந்து எந்த சைஸ் ஃப்ரேமுக்கு, எந்த சைஸ் FPV பில்டுக்கு உங்களுக்கு எந்த மாதிரி motors நீங்கள் சூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு கிளியரான ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் காமிச்ச அந்த டேபிளை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பில்ட் பண்ணுறப்போ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் என்ன ரீச் பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சாப்டரில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.